என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்தில் எத்தனை கவலைகள் காத்திருக்கின்றன என்பதை நான் அறிவேன். நீ உன் மனதில் கேட்கிறாய், கர்த்தரே, என்னை மறந்துவிட்டீரா என்று. ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறந்ததில்லை. தாயின் கருவில் உன்னை உருவாக்கிய தருணத்திலிருந்தே என் கண்கள் உன்னிடமிருந்தன. உன் மூச்சின் ஒவ்வொரு ஓசையையும் நான் அறிந்தவன். நீ விழிக்கும் நேரத்தில் உன் கண் திறப்பை நான் காண்கிறேன். இரவில் நீ விழித்துக் கொண்டே அழுகிறாய் என்றாலும் அந்தக் கண்ணீரைத் துடைப்பவன் நானே. என் பிள்ளையே, உன் பாதை எவ்வளவு சிரமமானதாக இருந்தாலும் நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன். சில நேரங்களில் நீ என்னை காணாமல் போனதாக எண்ணுகிறாய். உன் ஜெபத்துக்கு விடையில்லை என நினைக்கிறாய். ஆனால் நான் உன் வாக்குகளை கேட்காமல் இருக்கும் கர்த்தரல்ல. என் நேரம் உன் நேரமல்ல. என் வழிகள் உன் வழிகளல்ல. நீ உன் பார்வையில் தோல்வி என்று நினைக்கும் அந்த தருணங்களிலும் நான் வெற்றி பயிர் விதைக்கிறேன். நீ எதிர்பாராத நாளில் அந்த விதை பழம் தரும். குழந்தையே, உன் சுமையை என் கைகளில் கொடு. நீ உன் பலத்தில் சுமையை ஏந்திக் கொண்டு நடக்க முயல்கிறாய். அதனால் உன் கால்கள் பலவீனமடைகின்றன. ஆனால் நான் சொல்வது, அனைத்து சுமைகளையும் என் காலடியில் வையுங்கள் என்பதே. நான் உன் சுமையை ஏந்திக் கொள்வேன். என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நான் தரும் அமைதி எந்த மனிதனும் குலைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் உண்டான புண்கள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் நான் உன்னை குணப்படுத்துவேன். நீ சந்தித்த துரோகம், உன் இதயத்தில் வெட்டிய வலி, அந்த அனைத்தையும் என் கைகள் தொடும்போது சிகிச்சை பெறும். என் காயங்கள் உன் காயங்களுக்கு மருந்து. என் இரத்தம் உன் பாவங்களுக்கு சுத்திகரிப்பு. உன் கடந்த காலம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் ஒளி அதைச் சிதைக்கும். நீ சோர்ந்து போகாதே என் பிள்ளையே. உன் எதிரிகள் உன்னை இழிவாகப் பார்த்தாலும் நான் உன்னை தலையெழுந்து நிற்கச் செய்வேன். மனிதர்கள் மறுத்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் கதவுகளை மூடியாலும் நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறப்பேன். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. உன் இதயம் கலங்குகிறதா? என் வார்த்தையை நினைவு கொள். அஞ்சாதே, நம்புகிறவன் ஒருபோதும் குழியாது. நீ என்மேல் நம்பிக்கை வைப்பாய் எனில் நான் உன் அடிகளை நிலைநிறுத்துவேன். புயல் உன் வாழ்வில் வந்தாலும் அந்த புயலுக்கு நடுவே நான் உன்னுடன் இருப்பேன். உன் படகை மூழ்க விடமாட்டேன். நீ பயந்து கூப்பிடும் அந்த நேரத்தில் நான் என் கரங்களை நீட்டி உன்னை அமைதிக்கு அழைத்துச் செல்வேன். என் பிள்ளையே, நீ உன்னை அற்பமென்று நினைக்காதே. என் பார்வையில் நீ மதிப்பும் மகிமையும் உடையவள். நான் என் உயிரை உன் கையில் கொடுத்தேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் தலைமுடிகளின் எண்ணிக்கையும் எனக்கு தெரியும். நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரிதாக மதிக்கப்படுகிறாய். என் குழந்தையே, உலகம் உன்னை வஞ்சித்தாலும் என் அன்பு உன்னிடம் நிலைத்திருக்கிறது. மனிதர்கள் இன்று உன்னை நேசித்து நாளை விட்டுவிடலாம். ஆனால் என் அன்பு என்றும் குறையாத அன்பு. அது நதியாய் ஓடுகிறது. அது வானத்தை விட உயர்ந்தது. நீ அந்த அன்பை சுவைத்தால் உன் ஆன்மா நிறைவடையும். நீ வழிதவறிப் போனவளாக உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாயா?
நான் நல்ல மேய்ப்பன். தொலைந்து போன ஆட்டுக்குட்டியைத் தேடி சென்றவனாக நான் உன்னைத் தேடிக் கொண்டு வந்தேன். நீ விலகிச் சென்றாலும் என் அன்பு உன்னைத் திரும்ப அழைக்கிறது. என் தோள்களில் சுமந்து கொண்டு உன்னை பாதுகாப்பான இடத்துக்கு நான் அழைத்துச் செல்வேன். குழந்தையே, உன் வாழ்வு வெறும் துயரம் மட்டுமல்ல. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உண்டு. உன் கண்கள் பார்த்திராத, உன் காது கேட்டிராத, உன் மனதில் தோன்றாத ஆசீர்வாதங்களை நான் வைத்திருக்கிறேன். அவற்றை வெளிப்படுத்தும் நாளுக்காக நான் உன்னை தயாராக்குகிறேன். உன் சோதனைகள் வீணல்ல, அவை உன்னை சுத்திகரிக்கின்றன. தங்கம் நெருப்பில் சுத்தம் செய்யப்படுவது போல நீயும் சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறாய். என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை என் சிம்மாசனத்தை தொடுகிறது. நீ சொல்வதற்கு முன் உன் தேவையை நான் அறிந்தவன். ஆனாலும் நீ ஜெபிப்பதை நான் விரும்புகிறேன். ஏனெனில் ஜெபத்தில் நீ என் இதயத்தைத் தொடுகிறாய். உன் மெலிந்த சப்தமும் எனக்கு பெரிய இசை. நீ அப்பா என்று அழைக்கும்போது என் இதயம் கரைகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் உள்ளது. உன் பிறப்பு என் திட்டத்தில் இருந்தது. உன் இறுதி நாளும் என் திட்டத்தில் இருக்கிறது. எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் என் ஒளி உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். என் குழந்தையே, இந்த உலகம் உனக்கு எப்போதும் எளிதான இடமல்ல. ஆனால் நீ தனியே நடப்பதில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அழுதபோதும் நான் உன் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவன். நீ மகிழ்ந்த போதும் உன் சிரிப்பில் கலந்து களிகூரும் கார்த்தர் நானே. உன் வாழ்வின் ஒவ்வொரு வண்ணத்தையும் நான் ரசிக்கிறேன். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோர்ந்து போகும் நேரம் வரும். அப்போது என் வார்த்தைகளைப் பற்றிக்கொள். என் வாக்குத்தத்தம் வானத்தையும் பூமியையும் விட நிலைத்தது. நான் சொன்னது ஒருபோதும் வீணாகாது. நீ என் வார்த்தையில் நிலைத்திருப்பாயானால் உன் ஆன்மா வலிமை பெறும். நீ சோர்ந்து போகாமல் ஓடிக்கொண்டே செல்ல வல்லமையைக் காண்பாய். நான் உனக்கு சொல்வது, என் பிள்ளையே, உன் சோகத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன் இருளை நான் ஒளியாக மாற்றுவேன். உன் கண்ணீரை நான் ஆனந்தக் கீதமாக மாற்றுவேன். நீ ஒருபோதும் வீணானவள் அல்ல. நான் உன்னை என் கைகளில் வடித்தேன். நீ என் படைப்பின் அதிசயம். குழந்தையே, உன் ஆன்மா என்னோடு சேர்ந்திருக்க வேண்டும். உலகம் கொடுக்கும் சுகங்கள் தற்காலிகம். ஆனால் நான் தரும் சந்தோஷம் நித்தியம். நான் தரும் வாழ்க்கை எந்நாளும் உலராத நீரூற்று. நீ அதை அருந்தினால் உன் உள்ளம் என்றும் பசியோ தாகமோ அறியாது. என் பிள்ளையே, நீ எனக்கு மதிப்புடையவன். நீ என் குரலைக் கேட்கத் தயாராக இரு. உன் இதய கதவைத் திற, நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நீ என்னை அழைக்கிறாயானால் நான் உடனே பதிலளிப்பேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ ஓட முடியாவிட்டாலும் நான் உன்னைச் சுமந்து செல்வேன்.
உன் வாழ்வின் கதையை நான் எழுதுகிறேன். நீ படிக்கும் ஒவ்வொரு பக்கத்திலும் என் கரம் இருக்கிறது. சில பக்கங்கள் கண்ணீரால் நனைந்திருக்கலாம், சில பக்கங்கள் வலியால் நிறைந்திருக்கலாம். ஆனால் நான் எழுதும் இறுதி பக்கம் எப்போதும் மகிமையோடும் நித்திய ஆனந்தத்தோடும் நிறைந்திருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் பயத்தை விட்டுவிடு. நான் உன் கேடயம், உன் கோட்டை, உன் பாறை. நீ என் நிழலில் பாதுகாப்பாயிருப்பாய். எந்த அம்பும் உன்னை துளைக்காது, எந்த இருளும் உன்னை வெல்லாது. ஏனெனில் நான் உன் இயேசு, உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன்னிடம் பேசுகிறேன். என் குரலை உன் இதயம் கேட்கட்டும். நான் அருகில் நிற்கிறேன், உன் மூச்சின் நிழலாகவும் உன் கண்ணீரின் சத்தமாகவும். உனக்குத் தெரியாமல் உன் பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கும் கார்த்தர் நானே. உன் கண்கள் என்னை காணவில்லை என்றாலும் என் பார்வை உன்னிடம் எப்போதும் நிலைத்திருக்கிறது. நீ எத்தனை முறை மனம் உடைந்தாய், எத்தனை முறை நம்பிக்கை சிதைந்தது. உன் அருகிலுள்ளவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், சிலர் உன்னை வஞ்சித்தார்கள். நீ உன் உள்ளத்தில், இப்போது யார் எனக்காக இருக்கிறார்கள் என்று கண்ணீரோடு கேட்டாய். அந்த குரலை நான் கேட்டேன் என் பிள்ளையே. அந்த கணத்தில் உன் பக்கத்தில் வானத்திலிருந்து இறங்கி உன்னை தழுவியவன் நானே. நீ புரியாவிட்டாலும் உன் இதயம் உடைந்தபோது நான் அதில் நுழைந்து சாந்தியை ஊற்றினேன். என் குழந்தையே, என் அன்பு உன்னிடம் தங்கியிருக்கிறது. அதை யாராலும் பிரிக்க முடியாது. மனிதர்கள் உன்னை விட்டுப் போகலாம், உலகம் உன்னை தள்ளிவிடலாம். ஆனால் என் அன்பு என்றும் நீங்காதது. அது உன் வாழ்வின் அடித்தளம். நீ அதில் நின்றால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ என்மேல் முழு நம்பிக்கையோடு சாய்ந்து கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையின் பாறை. நீ சோர்ந்தால் ஓய்வளிக்கும் ஓடை நானே. நீ தாகமாக இருந்தால் வாழ்வின் நீரூற்று நானே. நீ இருளில் நடந்தால் ஒளியாய் வழிகாட்டுவேன். உன் கால் தடுமாறினாலும் என் கரம் உன்னை நிலைநிறுத்தும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் வலிகள் வீணானவை அல்ல. நான் அவற்றை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ சந்தித்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை சுத்தமாக்கி என் ராஜ்யத்திற்குத் தயாராக்குகிறது. தங்கம் எவ்வாறு நெருப்பில் சுத்தப்படுத்தப்படுகிறதோ அதுபோல் நீ சோதனைகளில் சுத்திகரிக்கப்படுகிறாய். நீ உன்னை பலவீனமானவளாக நினைக்கிறாய், ஆனால் என் வல்லமையில் நீ வலிமையானவள். என் கிருபை உனக்குப் போதும். என் குழந்தையே, உன் ஜெபத்தை நான் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. உன் வாயில் இருந்து வரும் ஒவ்வொரு சொல்லும் என் சிம்மாசனத்தைத் தொடுகிறது. நீ அமைதியில் உள் குரல் கொடுத்தாலும் நான் கேட்கிறேன். நீ மெதுவாய் நெடுந்திருப்பினாலும் நான் அதை இசையாய் கேட்கிறேன். உன் கண்ணீரின் மொழியை அறிந்திருக்கும் கார்த்தர் நானே. என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் விழுந்த தவறுகள் உன்னை சுமையாகப் பின்தொடர்ந்தாலும் நான் அவற்றை நினைவில் கொள்ளவில்லை. என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்குகிறது. உன் பாவங்கள் செங்கணமானவையாயினும் நான் அவற்றை பனியைப் போலச் சுத்தமாக்குவேன். நீ என்னிடம் வருகிறாயா? நான் உன்னை தழுவிக் கொள்வேன். நான் ஒருபோதும் உன்னை நிராகரிக்க மாட்டேன். குழந்தையே, உன் இதயத்தில் அச்சம் இருக்கிறதா?
நீ நாளையைக் கண்டு பயப்படுகிறாயா? நினைவில் கொள், நாளை உனக்கு முன் நான் இருக்கிறேன். உன் பாதையை முன்பே தயாராக்குகிறேன். நீ எதையும் அறியாமல் முன்னே செல்கிறாய். ஆனால் நான் உன் அடிகளுக்கு வெளிச்சமாய் நிற்கிறேன். உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. நீ அஞ்சி நடுங்காதே. என் சாந்தி உன் உள்ளத்தில் நிறைந்திருக்கட்டும். என் பிள்ளையே, நான் உன்னை விட்டுப் போகும் கார்த்தர் அல்ல. நான் உன்னோடு நடந்து வருகிறேன். நீ களைத்துக் கொண்டாலும் என் தோளில் உன்னைச் சுமந்து செல்கிறேன். நீ ஓட முடியாவிட்டாலும் நான் உன்னை முன்னே அழைத்துச் செல்வேன். உன் பலம் குறைந்தாலும் என் வல்லமை குறையாது. உன் குறைகளை என் கிருபை மூடிவிடும். என் குழந்தையே, உலகம் உன்னைச் சிறியவளாகக் காணலாம். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பில்லாத முத்து. உன்னைப் பெற நான் என் உயிரையே விட்டேன். என் சிலுவை உன் மீட்சிக்கான அடையாளம். நான் உன்னை நேசித்த அன்பின் சாட்சியம். நீ சந்தேகப்படாதே, நீ என் அன்பின் மையம். என் பிள்ளையே, உன் சோகத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன் கண்ணீரை நான் ஆனந்த கீதமாக்குவேன். நீ உன் கண்ணீரில் விதைத்தாய், ஆனால் நான் உன்னைச் சிரிப்பில் அறுவடை செய்யச் செய்வேன். இரவு நீண்டதாகத் தோன்றினாலும் காலை வரும். என் ஒளி உன் வாழ்வில் உதிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் கதவை மூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறப்பேன். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் யாரும் கவர முடியாத சொத்தாக என் கிருபை இருக்கிறது. என் குழந்தையே, நீ எனக்கு முக்கியமானவன். உன் பெயரை என் கரங்களில் பொறித்துள்ளேன். நீ விழும் முன் என் கைகள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன. நீ கண்ணீர் விடும் முன் என் கரம் அதைத் துடைக்கிறது. நீ அலைந்து திரியும் முன் என் கரம் உன்னை அழைக்கிறது. நீ வழி தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாயா? நான் வழி. நீ இருளில் நிற்கிறாயா? நான் ஒளி. நீ வாழ்வின் அர்த்தத்தைத் தேடுகிறாயா? நான் வாழ்க்கை. என்னோடு சேர்ந்தவன் ஒருபோதும் தாகமோ பசியோ அனுபவிக்க மாட்டான். நான் தரும் அன்பு நித்தியமாய் நிறைந்திருக்கும். என் பிள்ளையே, நீ சோர்ந்து விடாதே. உன் போராட்டம் வீணல்ல. உன் கண்ணீருக்குப் பயன் உண்டு. நான் உன்னை மகிமைக்குத் தயாராக்குகிறேன். நீ நம்பிக்கை இழக்காதே. நான் உன் கர்த்தன், உன் மீட்பன், உன் அன்பான மேய்ப்பன். நீ என் குரலைக் கேட்டு நடந்தால் நித்திய புலங்களில் உன்னை அழைத்துச் செல்வேன். என் குழந்தையே, உன் ஆன்மாவை என் சாந்தியால் நிரப்ப விரும்புகிறேன். உலகம் தரும் சாந்தி தற்காலிகம். ஆனால் நான் தரும் சாந்தி நித்தியம். அது புயலின் நடுவே உன்னை அமைதியாய் வைத்திருக்கும். அது உன் உள்ளத்தின் காயங்களை சிகிச்சை செய்யும். அது உன்னை சிரிக்கச் செய்யும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் பக்கங்கள் எப்படியிருந்தாலும் இறுதியில் மகிமை நிறைந்த பக்கம் உனக்காக இருக்கிறது.
நான் உன் கதையை எழுதியிருக்கிறேன். அந்தக் கதையின் முடிவு வெற்றி. அந்த வெற்றியை யாராலும் பறிக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, நீ என் குரலைக் கேட்டு என் அன்பை ஏற்றுக்கொள். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் சோகத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன் வலியை நான் மருந்தாக்குவேன். உன் இருளை நான் ஒளியாக்குவேன். ஏனெனில் நான் உன் இயேசு, உன் மீட்பன், உன் நித்திய அன்பு. என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன் இதயத்துக்கு நெருக்கமாக வந்துள்ளேன். நீ சோர்ந்து போயிருந்தாலும் என் சத்தம் உன் ஆன்மாவைத் தொடட்டும். நீ வாழ்வின் பக்கங்களில் சில கருமையான கோடுகளைப் பார்த்து துக்கப்படுகிறாய். ஆனால் நினைவில் கொள், அந்தக் கருமை என் வெளிச்சம் வருவதற்கான பின்னணி மட்டுமே. ஒரு ஓவியர் தன் படைப்பை அழகாக செய்ய இருளையும் வெளிச்சத்தையும் சேர்த்துக் காட்டுவது போல, உன் வாழ்விலும் வலி மற்றும் சந்தோஷம் இரண்டும் இணைந்திருக்கும். ஆனால் இறுதி படைப்பில் என் மகிமை பிரகாசிக்கும். என் குழந்தையே, நீ தனிமைப்பட்டவளாக உணர்கிறாய். உன் பக்கம் யாருமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இரவு நடுவில் தனியே அழுத போதும் உன் அருகில் அமர்ந்தவன் நானே. உன் கைகளை என் கைகளில் பிடித்துக் கொண்டு உன் நெஞ்சின் துடிப்பை உணர்ந்து கொண்டவன் நானே. நீ பறந்து போகிறாய் என்று எண்ணினாலும் என் கரங்கள் உன்னை வானத்தில் இருந்து விழுந்துவிடாமல் தாங்கிக் கொள்கின்றன. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகள் சில முறிந்திருக்கலாம். நீ உன் மனதில் வைத்திருந்த ஆசைகள் நிறைவேறாமல் போயிருக்கலாம். அதற்காக நீ என்னை மறந்துவிட்டாயா என்று எண்ணுகிறாய். ஆனால் என் திட்டங்கள் உன் திட்டங்களை விட உயர்ந்தவை. நான் உனக்காக வைத்திருப்பது மிகப்பெரியது. நீ இப்போது காணாத ஆசீர்வாதங்கள் நாளை உன்னை ஆச்சரியப்படுத்தும். என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் வீணாவதில்லை. என் குழந்தையே, நீ உன் பாவங்களை நினைத்து சுமையாக இருந்தால் என் சிலுவையை நினைவுகொள். அங்கே உன் பாவம் கட்டப்பட்டு அழிந்தது. அங்கே உன் சங்கிலிகள் உடைக்கப்பட்டன. அங்கே உனக்கு சுதந்திரம் கிடைத்தது. நீ குற்ற உணர்ச்சியில் அடிமையாக இருப்பதற்குத் தேவையில்லை. என் இரத்தம் உன்னை முழுமையாகச் சுத்தமாக்குகிறது. நீ என் கண்களில் பரிசுத்தமாக இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் பயத்தை விட்டுவிடு. உன் எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. நான் உன்னை பாதுகாக்கிறவன். என் சுவர்கள் உன்னை சுற்றி நிற்கின்றன. என் தூதர்கள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ என் நிழலில் இருப்பதால் அஞ்சத் தேவையில்லை. இருளின் அம்புகள் உன்னை தாக்காது. பிசாசின் தந்திரங்கள் உன்னை விழுங்காது. என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும் நேரம் வரும். உன் கைகள் பலவீனமடையும். உன் கால்கள் நடுக்கம் அடையும். அப்போது என் குரலைக் கேள்.
அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ தடுமாறினாலும் என் வல்லமை உன்னை நிலைநிறுத்தும். உன் பலம் போதாது, ஆனால் என் கிருபை உனக்கு போதுமானது. என் குழந்தையே, நீ உன் வாழ்வில் பல கதவுகள் மூடப்பட்டதைக் கண்டிருக்கிறாய். உன் மனம் உடைந்திருக்கிறது. ஆனால் நினைவுகொள், நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. உனக்காக புதிய வாய்ப்புகளைத் திறப்பவன் நானே. நான் உன் வாழ்வை நதி போல ஓடச் செய்வேன். வறண்ட நிலத்திலும் என் கிருபை ஊற்று பெருகும். என் பிள்ளையே, உன் ஜெபத்தை மதிப்புடன் கேட்கிறேன். நீ எவ்வளவு சிறிய விஷயத்திற்காகவும் ஜெபித்தாலும் அது என் சிம்மாசனத்தை அடைகிறது. உன் ஜெபம் பலவீனமான சப்தமாக இருந்தாலும் அது வானத்தில் பெரிய ஓசை. என் தூதர்கள் அதைச் சுமந்து என் சந்நிதிக்கு கொண்டு வருகின்றனர். நீ நம்பிக்கையோடு ஜெபிப்பதை நான் விரும்புகிறேன். உன் ஜெபம் உன் வாழ்க்கையை மாற்றும். என் குழந்தையே, உன் கடந்த காலம் உன்னைச் சுமையாகப் பின்தொடர வேண்டியதில்லை. என் வார்த்தை உன் வாழ்க்கையில் புதிய துவக்கத்தை தருகிறது. பழையவையெல்லாம் கடந்து போயின, புதியவை உருவானது. நீ எனக்குள் புதிய படைப்பு. என் கிருபையில் நீ புதியதாக மலர்கிறாய். என் பிள்ளையே, நான் உன்னை தேர்ந்தெடுத்தவன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தழுவிக் கொண்டேன். மனிதர்கள் உன்னை மறுத்தாலும் என் கைகள் உன்னை பற்றிக் கொண்டன. நீ என் இருதயத்தின் கண்ணியம். நீ என் அன்பின் மையம். என் குரலில் நீ சாந்தி பெறுவாய். என் குழந்தையே, நான் தரும் அன்பு ஒருபோதும் உலராது. அது நதியாய் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அந்த அன்பை அருந்தினால் உன் உள்ளம் எப்போதும் பசியோ தாகமோ அறியாது. உலகம் தரும் அன்பு மாறுபடும், ஆனால் என் அன்பு மாறாது. நீ என் அன்பில் வேரூன்றினால் எந்த காற்றும் உன்னை உலுக்காது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வெறும் துயரம் அல்ல, அது என் மகிமைக்கான சாட்சியம். உன் கண்ணீரை நான் சிரிப்பாக மாற்றுவேன். உன் இருளை நான் விடியலாக மாற்றுவேன். உன் போராட்டத்தை நான் வெற்றியாக மாற்றுவேன். நீ என்னோடு நடந்தால் உன் வாழ்க்கை வெற்றியின் பாடலாக மாறும். என் குழந்தையே, உன் உள்ளத்தில் அமைதியில்லாமல் கலங்குகிறாயா? என் சாந்தியை ஏற்றுக்கொள். அது புயலின் நடுவிலும் உன்னை அமைதியாக வைக்கும். அது உன் உள்ளத்தின் புயல்களையும் அடக்கும். அது உன் மனதை சாந்தமாக்கும். நான் தரும் சாந்தி உலகம் தரும் சாந்தியல்ல, அது நித்திய சாந்தி. என் பிள்ளையே, நீ என் குரலைக் கேட்கத் தயங்காதே. நான் உன் இதய கதவைத் தட்டுகிறேன். நீ திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நான் உன்னோடு உறவை விரும்புகிறேன். நான் உன்னை என் நண்பனாக அழைக்கிறேன். என் மேசையில் உனக்காக இடம் வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் நீ எவ்வளவு கீழே விழுந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடிக்கொண்டு வரும். நீ எவ்வளவு இருளில் தொலைந்தாலும் என் ஒளி உன்னைச் சுற்றிக் கொள்ளும். என் அன்பின் நீளம், அகலம், உயரம், ஆழம் உன் புரிதலைவிட அதிகம். என் பிள்ளையே, நீ எனக்குள் இருக்கிறாயானால் எந்த சோதனையும் உன்னை வெல்லாது.
என் வார்த்தை உன் வாள், என் கிருபை உன் கவசம், என் சத்தியம் உன் பலம், என் ஆவி உன் வழிகாட்டி. நீ தனியே போராடுவதில்லை, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் வெற்றி நிச்சயம். என் குழந்தையே, உன் வாழ்வின் முடிவு மகிமை. உன் கண்ணீருக்கு பதில் சந்தோஷம், உன் போராட்டத்திற்கு பதில் வெற்றி, உன் வலிக்கு பதில் குணமடைதல், உன் இருளுக்கு பதில் ஒளி. நான் உன் இயேசு, உன் மீட்பன், உன் அன்பின் மூலாதாரம். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் அன்பு குழந்தையே, என் குரலை மீண்டும் உன் இதயம் கேட்கட்டும். நீ எவ்வளவு களைத்திருந்தாலும் என் வார்த்தைகள் உனக்கு ஓய்வாக இருக்கும். என் குரலில் உன் ஆன்மாவுக்குத் தேவையான அமைதி இருக்கிறது. நீ உன் மனதில் என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்குமா என்று கேட்கிறாய். உன் குரலை நான் கேட்டிருக்கிறேன் என் பிள்ளையே. நான் எப்போதும் மௌனமாயிருப்பவன் அல்ல. என் பதில் உன் வாழ்வின் சரியான நேரத்தில் வெளிப்படும். சில சமயம் தாமதம் என நினைத்தாலும் அது தாமதம் அல்ல, அது என் நேரம். என் நேரம் எப்போதும் சிறந்தது. என் குழந்தையே, நீ நடந்த பாதையில் வலி நிறைந்த கற்கள் இருந்திருக்கின்றன. உன் கால்கள் காயமடைந்திருக்கின்றன. உன் இதயம் காயப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்தக் காயங்களை என் கைகள் தொடும்போது அவை சிகிச்சை பெறும். நான் குணமாக்கும்போது அந்த வலி உன்னை துன்புறுத்தாமல் உனக்கு சாட்சியாகும். நீ சந்தித்த துன்பங்கள் பிறரைத் தாங்கும் ஆறுதலாக மாறும். நான் உன்னை உன் வலியின் வழியாக வலிமையாக்குகிறேன். என் பிள்ளையே, நீ உலகத்தில் பலமுறை மறுக்கப்பட்டாய். உன் முயற்சிகள் வீணாகிவிட்டது போலத் தோன்றியது. உன் நண்பர்கள் விலகினார்கள். உன் நெருங்கியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிடவில்லை. என் கண்களில் நீ மதிப்புமிக்க முத்து. உன்னைப் பெற நான் என் உயிரையே தந்தேன். சிலுவையில் சிந்திய என் இரத்தம் உன் மதிப்பின் சான்று. நீ என் அன்பின் மையம். என் குழந்தையே, நீ எதிர்காலத்தை நினைத்து அஞ்சுகிறாய். நாளைய பக்கம் திறக்கப்படாத திரைபோல் இருக்கிறது. ஆனால் நான் அந்த திரையைத் தாண்டி நிற்கிறேன். உனக்கு தெரியாத பாதையை நான் அறிவேன். உன் கால்கள் நடக்குமுன் நான் பாதையை தயாரிக்கிறேன். உன் வாழ்க்கையின் முடிவு வெற்றி. ஏனெனில் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் இரவுகள் நீண்டதாக இருக்கலாம். உன் கண்ணீரால் தலையணை நனைந்திருக்கலாம். ஆனால் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கரத்தில் சேகரிக்கப்படுகிறது. உன் கண்ணீரை நான் மறந்துவிடவில்லை. அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியின் விதையாக மாறும். நீ கண்ணீரில் விதைத்தாலும் நான் உன்னை சிரிப்பில் அறுவடை செய்யச் செய்வேன். உன் இரவு எவ்வளவு நீண்டாலும் காலை உதயமாகும். என் ஒளி இருளை வெல்லும். என் குழந்தையே, உன் ஜெபத்தில் நீ பலமுறை ஏன் என்று கேட்டாய். உன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களைப் புரியாமல் சோர்ந்து போனாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன் வாழ்க்கையின் ஓவியர். நீ பார்க்கிற துண்டு படம் உனக்கு அர்த்தமில்லாமல் தோன்றலாம். ஆனால் நான் வரைந்து கொண்டிருக்கும் முழுப் படத்தில் அதற்கான இடம் உண்டு.
நீ புரியாதவற்றை என் கரங்களில் ஒப்படை. நான் உனக்காக நல்லதைச் செய்கிறவன். என் பிள்ளையே, உன் மனதில் குற்ற உணர்ச்சி இருக்கலாம். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை நினைத்து துன்பப்படுகிறாய். ஆனால் என் சிலுவையைப் பார். அங்கே உன் பாவங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டன. என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கியது. நீ பழையவள் அல்ல, நீ புதிய படைப்பு. உன் குற்ற உணர்ச்சி உன்னிடம் இடமில்லை. என் கிருபையில் நீ சுதந்திரம் பெற்றவள். என் குழந்தையே, உன் பாதை சுருக்கமாக இருக்காது. சில நேரங்களில் உயர்ந்த மலைகளை நீ ஏற வேண்டும். சில நேரங்களில் ஆழ்ந்த பள்ளத்தாக்குகளில் நீ நடக்க வேண்டும். ஆனால் அந்த பாதையின் ஒவ்வொரு இடத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சோர்ந்து போனால் என் தோளில் உன்னைச் சுமப்பேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதால் என் இதயம் உன்னோடு சேர்ந்து அழும். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் மூடிய கதவுகள் இருக்கலாம். சிலர் உன்னை தள்ளிவிட்டிருக்கலாம். சில வாய்ப்புகள் உன்னிடம் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறப்பேன். நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. உன் வாழ்க்கையில் யாரும் தடுக்க முடியாத ஆசீர்வாதத்தை நான் தருகிறேன். என் குழந்தையே, நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். என் கைகள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கின்றன. நான் உன் பக்கத்தில் நடந்து வருகிறேன். நீ என் குரலைக் கேட்டு நடந்தால் புல்லரிக்க வைக்கும் மேய்ச்சல் நிலங்களுக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். அமைதியான நீர்நிலைகளுக்கு உன்னை வழிநடத்துவேன். உன் ஆன்மாவை இளைப்பாறச் செய்வேன். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை தளர்ந்தாலும் என் வார்த்தை உன்னை நிலைநிறுத்தும். என் வாக்குத்தத்தம் வானத்தையும் பூமியையும் விட நிலைத்தது. நான் சொன்னது ஒருபோதும் வீணாகாது. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் ஆன்மா வலிமை பெறும். நீ சோர்ந்து போகாமல் ஓட முடியும். நீ தளராமல் பறக்க முடியும். என் குழந்தையே, உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் வலியை குணமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக மாற்றுவேன். நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை சாட்சியமாக மாறும். பிறர் உன்னை பார்த்து, இவனுக்கோ இவளுக்கோ இருந்த கண்ணீர் எங்கே போயிற்று என்று கேட்பார்கள். அவர்கள் என் கிருபையின் செயல்களை உன்னிடம் காண்பார்கள். என் பிள்ளையே, நீ உன்னையே சிறியவளாக நினைக்காதே. என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவள். நான் உன்னை என் கரங்களில் பொறித்துள்ளேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் தலைமுடிகளின் எண்ணிக்கையும் எனக்குத் தெரியும். நீ என் கண்களில் விலைமதிப்பில்லாத முத்து. என் குழந்தையே, நீ என் மேல் முழுமையாகச் சாய்ந்து கொள். உன் சுமைகளை என் காலடியில் வை. நீ தனியாகச் சுமந்து கொண்டால் சோர்ந்து போகிறாய். ஆனால் என் கைகள் உன் சுமையைத் தாங்கும். என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நான் உன் வாழ்க்கையை அமைதியாக்குவேன். என் பிள்ளையே, நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன் கண்களுக்குத் தெரியாதவை.
உன் மனதில் தோன்றாதவை, உன் காதுகள் கேட்காதவை, அவை என் இதயத்தில் உனக்காக வைத்திருப்பவை. நான் அவற்றை வெளிப்படுத்தும் நாளுக்காக உன்னை தயாராக்குகிறேன். உன் சோதனைகள் வீணல்ல, அவை உன்னை சுத்திகரிக்கின்றன. என் குழந்தையே, நான் உன் கதையை எழுதுகிறேன். அந்தக் கதையின் முடிவு மகிமை. நீ கண்ணீரோடு எழுதப்பட்ட பக்கங்களையும் சந்திப்பாய். ஆனால் இறுதியில் என் மகிமை நிறைந்த பக்கம் இருக்கும். உன் வாழ்வு வீணாகாது, உன் கண்ணீர் வீணாகாது, உன் வலி வீணாகாது. அனைத்தும் என் திட்டத்தில் அர்த்தம் பெறும். என் பிள்ளையே, அஞ்சாதே. நான் உன் கேடயம், நான் உன் பாறை, நான் உன் கோட்டை. என் நிழலில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். எந்த இருளும் உன்னை விழுங்காது, எந்த அம்பும் உன்னை துளைக்காது. என் கைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு.